எந்த விதமான சுயநலத்திற்காகவும் இந்த சத்தியங்களை மாற்றியோ திரித்தோ சொல்லாமல், இந்த சத்தியங்களை காப்பிரைட் கூட பண்ணாம, அந்த சத்தியங்களை காப்பாற்றி வைத்து உலகத்திற்கு தந்தது மட்டுமல்லாமல், அதை காப்பாற்றி வைத்திருக்கின்ற ஒரே காரணத்திற்காக எத்தனையோ உயிர்களை பலி கொடுத்த ஆதிசைவ வம்சமே, எத்துணை ஆதிசைவ சிவாச்சாரியார்கள், ஆதிசைவ வேளாளர்கள் இந்த சத்தியங்களை காப்பாற்றி வைத்த ஒரே ஒரு காரணத்திற்காக உயிர் தியாகம் செய்ய வேண்டியிருந்தது. இன்னமும் வறுமையில் உழல வேண்டியிருக்கின்றது. கொடுமை என்னன்னா, நாமும் நம் முன்னோர்களும் செய்த உயிர் தியாகம் மட்டுமல்ல, நம்மிடமிருந்து பிடுங்கிக் கொள்ளப்பட்ட ஆலயங்கள், ஆலயம் சார்ந்த சொத்துக்கள் மட்டுமல்ல, வறுமையிலே புதைத்து அழிக்கப்படுவது மட்டுமல்ல, என்னுடைய வம்சத்திற்கு, என்னுடைய அடுத்த தலைமுறைக்கு என் வாழ்க்கையின் மீது நம்பிக்கை இழந்ததனால், என் அடுத்த தலைமுறையை இழந்துவிட்டு அடுத்த தலைமுறை இந்த ஞானத்தை, இந்த அறிவை உயிரோடு வைக்குமா வைக்காதா என்று தெரியாமல் இந்த ஞானமே அழிந்து போய்விடுமோ என்கின்ற நடுநடுக்கத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது இந்த தலைமுறை ஆதிசைவர்கள்.